யானை பாருங்க, முட்டுக்கால் போடு.
உனக்கென்று உனக்காக எதை ஆக்குவேன். ஆச்சாரியார் ஆச்சாரியார்.
யானை வருது மக்களே, யானை வருது. சாலயத்துக்கு முன்னால் யானையை கொண்டு நிப்பாட்டிட்டாங்க. ஆம்பளை யானை.
ஓம் ये भूता प्रचरन्ति दिवानक्तं बलमिच्छन्तो वीरस्य पटेस्याः तेभ्यो बलं पुष्टिकामो हरामि मयि पुष्टिं पुष्टिपतिर्ददातु। ये भूतेभ्यः सर्वेभ्यः पार्षदेभ्यो नमः। इदं बलिं गृहाण।
இந்த கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ காணொலிகளோ இல்லைன்னா புகைப்படங்களோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. அதனால் நாங்கள் வெளியே நின்று ஆலயத்தில் இருக்கிற இறைவனை உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கோம். இப்போ சுவாமி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியே வரப்போகுது. அப்படியே வந்து வெளியே வந்ததும் தேர் அடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யானை வரப்போகுது. கோயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யானை வருது. ஏ யானை வருது பிள்ளை, அங்கே பார், யானை வருதுன்னு நிற்கிறாங்க. நேரத்தை கூட்டிகிட்டு வரல. என்னென்னு சொன்னால் எல்லாருமே வந்து யானையை தான் வெளியே பார்ப்பாங்கன்னு சொல்லி. இதுதான் சார் சுவாமியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ள தூக்குறாங்க.
என்ன கோயிலுக்கு மேலே தேர் நிற்குதுன்னு யோசிங்களா? சுவாமி எப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொண்டு போகிறாங்க, சுற்றுவாங்களோ. இப்போ பார்த்தீங்கன்னா முதலாவது தேரில் வந்து சுவாமியை ஏற்றிட்டாங்க. சுவாமியை பார்த்தீங்கன்னா மேலே ஏற்றி கொண்டிருக்காங்க. இப்போ சுவாமியை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதான தேருக்கு ஏற்றி கொண்டிருக்காங்க பாருங்க. யானை வருது மக்களே, யானை வருது. யானை அது பாட்டுக்கு போகுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கயிறுகளை கொடுக்குறாங்க. ஐயா ஐயா பாருங்க, தீப்பந்தத்தோட திருவண்ணாமலை எல்லா ஆலயத்துலையும் நீங்கள் ஐயாவை பார்ப்பீங்க. வடக்கயிறுகளை கொடுக்குறாங்க, ஒரு பகுதி ஆண்களுக்கும் ஒரு பகுதி பெண்களுக்கும். வாராக்கள் எல்லாம் ஆளுக்கு ஒரு தேங்காய் அப்படி உடைக்கிறாங்க எல்லாரும். இப்போ முதலாவது தேர் இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட யானை இந்த பக்கம் பார்க்கலாம். இப்போ முதலாவது தேர் இழுக்கிறாங்க.
ரைட், நீத்தி பூசணிக்காய் ஏற்றியாச்சு. அப்படியே இந்த பகுதியை பார்ப்போம். தேருக்கு முன்பகுதியில் உடைக்கப்பட்ட அந்த தேங்காய் கல் எல்லாத்தையும் எடுத்து போட்டு அது பிறகு தேர் இழுக்கிறதுக்கு ஆரம்பிக்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலோட பிரதான தேர் வந்து இழுக்கிறாங்க. இந்த தம்பி இசை கச்சேரிக்கெல்லாம் ரெடி ஆகிட்டார் போல இருக்கு. தேரை இழுக்க இழுக்க நகருதுல, கடைசியாக யானை தான் வருமோ? ரைட், தேர் அவ்வளோ அழகாக வருது காய்ஸ். தேருக்கு முன்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நடனமெல்லாம் இடம்பெறும். ஆனால் இதில் போடக்கூடிய பாடல்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவில் சினிமா பாடல்களாக இருக்கிறதால எங்களால் வந்து முழுமையாக வந்து காட்சிப்படுத்த முடியாது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலயத்தில் வந்து பின்பகுதியை நோக்கி பிரதான தேர் வந்து போய் கொண்டிருக்கு. இப்போ கச்சேரி போய் கொண்டிருப்பாங்க.
இரவிதோறும் வினை மிகுந்து பெருகுகின்ற இருளினை நாராயணாய ஓம் நமோ நாராயணாய. ஏக்கமாய் குழிக்குள்ளே இருந்து உண்ட வேலையில்.
அந்த போது பாருங்க யானை. யானை வந்து இங்கே வர பக்தர்களுக்கு எந்த இடையூறும் செய்யாத மாதிரி, அதே மாதிரி பக்தர்களும் யானைக்கு ஏதாவது இடையூறு செய்யாத மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலயத்தில் தேர்கள் இரண்டு இருக்கு. முன்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யானை வந்து நகர்வலமாக கொண்டு செல்லப்படுது. அதோட இப்போ ஆலயத்தில் இருக்கிற பிரதான தேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலயத்தை பின்பகுதியிலிருந்து வலது பக்கத்துக்கு வருது. அதோட இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்பகுதியில் சிறிய தேர் ஒன்று கொண்டு போயிட்டு இருக்காங்க.
கோபாலா கோபாலா கோவிந்தா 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 கோபாலா கோபாலா.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலயத்தில் பிரதான தேர் ஆலயத்தில் முன்பகுதிக்கிட்ட வருகை தந்துட்டு யானை கரும்பு கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்தர்கள் எல்லாம் ஆலயத்துக்கு முன்பகுதிக்கு வந்துட்டாங்க சுவாமி இழுத்து கொண்டு.
கிட்டத்தட்ட ஆலயத்தோட தேர் ஆலயத்துக்கு முன்பகுதிக்கு வந்துட்டு ரைட் ஒரு மாதிரி ஆலயத்திற்கு முன்னால் வந்து கையும் தட்டி தேரை சரியான இடத்துக்கு நிலைநிறுத்திட்டாங்க. இது வரைக்கும் எந்த கோயிலையுமே தேர் வடத்தை பிடிச்சி இழுத்ததில்லை.
ராமானுஜா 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 எங்கள் ராமானுஜா. உடையவரே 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 எங்கள் ராமானுஜா. பஜகாரா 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 எங்கள் ராமானுஜா. எதிராஜா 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 எங்கள் ராமானுஜா. ஆச்சாரியார் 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 எங்கள் ராமானுஜா. கிளி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா? குருநாதர் சரணத்தின் நிழல் கிடைக்குமா? கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால். உனக்கென்று உனக்காக எனையாக்குவேன். உனக்கென்று உனக்காக எனையாக்குவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது தேரில் இருக்க சுவாமியை தூக்கி கொண்டு வராங்க. அதோட திருகோணமலையில் ஆலயத்திற்குள்ள ஆண்கள் மேல் அங்கே கலட்டிட்டு போகிற சட்டத்தை வந்து ரொம்பவும் முக்கியமாக கடைபிடிக்கிற ஒரு ஆலயத்தில் இந்த ஆலயம் தான் வந்து இப்போதைக்கு முன்னுரிமையில் நிற்கிது. ஏனைய ஆலயங்கள் எதிர்வரும் காலங்களில் இந்த நடைமுறையை கொண்டு வரணும். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் பொதுவாக யாழ்ப்பாணத்தில் ரொம்ப சாதாரணம். ஆனால் திருகோணமலையை பொறுத்த வரைக்கும் இங்கே மூவின மக்களும் கலப்பாக இருக்கிறதால அதை சரியான முறையில் கட்டாயப்படுத்த முடியாமல் இருந்தாலும் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு நடைமுறையை வந்து சரியான சிறப்பாக செய்துட்டு வராங்க. அதனால் இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்கள் யாராவது இப்போ இந்த ஆலயத்துக்குள்ளே போகணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் மேலங்கியை கழட்டிட்டு உள்ளே போங்க. அதான் வந்து இங்கே இருக்கிற சட்ட விதிமுறை. இதில் போட்டிருப்பாங்க இந்த ஆலயத்துக்குள்ளே என்னென்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லி இதில் போட்டிருப்பாங்க. அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து கடைபிடிக்கலாம். அதே மாதிரி ஆலயத்துக்குள்ளே புகைப்படங்களோ வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. அதையும் கணத்தில் கொள்ளுங்க. முதலாவது தேர்லேருந்து இறங்கின சுவாமி என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ராமன், லக்ஷ்மணன், சீதா அவங்களுடைய அந்த அவதாரத்தை தான் முன் தேரில் வச்சு இந்த ஆலயத்தை சுற்றி வலம் வந்தாங்க. ஆலயத்துக்கு முன்னால் யானையை கொண்டு நிப்பாட்டிட்டாங்க, ஆம்பளை யானை. இப்போ தேர்லேருந்து சுவாமியை இறக்கி ஆலயத்துக்குள்ளே கொண்டு போகிறாங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும், அங்கே பாருங்க யானையை வெள்ளைக்காரி தும்பு கேக்கு முட்டு கொடுக்குறா. இங்கே பார்ப்போம் நாங்கள் சாமியை. முதலாவது போகிறது ராமன், ரெண்டாவது நாராயணன். எல்லாம் ரெண்டு பொண்டாட்டிக்காரனா தான் கிடக்காங்க. இங்கே பாருங்க ஃபோட்டோஸ் மாற ஆத்தலன்னா எங்களெல்லாம் கண்டா துரத்தி விட்டுருவாங்க, வெள்ளைக்காரியை கண்டா விடுவாங்க. தான் பிள்ளையான வேலை. இப்போ சுவாமி பார்த்தீங்க சொன்னால் முன்பக்கத்துக்கு வந்துட்டு ஆலயத்திற்கு. இந்த பாருங்க யானை வருது, யானை பாருங்க முட்டுக்கால் போடு. ஒவ்வொருத்தரும் எங்க பாருங்க யானை அதிலே நித்திர கொண்டுட்டு போல இருக்கு. யானை பழம் பழமாக கொடுக்குறாங்க யானைக்கு.
சரி, இனி சுவாமி ஆலயத்துக்குள்ள கொண்டு போகிறாங்க. இதுக்கு அங்கே வீடியோ காணொலி எடுக்க முடியாது. இந்த கோயில் திருவிழா பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லி கீழே மறக்காம கமெண்ட்ல தெரிவித்துக் கொள்ளுங்க. யானை பார்த்தீங்கன்னு சொன்னால் நெருப்போட்டம் ஓடுது உள்ள அன்னதான மடத்துக்கு பக்கத்தில் போது போல இருக்குது. இந்த காணொலி பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லி கீழே மறக்காம கமெண்ட்ல தெரிவித்துக் கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.